அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்கள், வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போ செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல என்ன தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானை நாம வழிபாடு செய்யக்கூடிய அதி அற்புதமான நாள். இந்த நாள்ல அம்பிகை வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நம்மளுக்கு கொடுக்கும். அதுவும் துர்க்கை அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது அதீத பலன்களை கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். பில்லி சூனியம் செய்வினை இது மாதிரி பிரச்சனைகள்ல இருப்பவர்களுக்கு கூட இந்த தீபத்தை ஏத்தி நீங்க துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு. இந்த துர்க்கை அம்மனுக்கு ராகு கால நேரத்துல நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கும், தொழில்ல வியாபாரத்துல வளர்ச்சிகள் முன்னேற்றங்கள் அதிகரிக்கும், வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நம்மளுக்கு ராகு கால நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்குமே நம்மளுக்கு இந்த ராகு கால நேரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இதே நேரம் தான் நம்மளுக்கு வரும். இப்போ 4 மணிக்கே ஒரு சில கோவில்களை திறந்துடுவாங்க. அப்ப நீங்க 4:30 மணிக்குள்ளாக ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. சரிங்க, ராகு கால நேரத்துல தீபம் ஏத்த சொல்லிட்டீங்க, அதுவும் துர்க்கை அம்மனுக்கு தான் ஏத்தணும்னு சொல்லியிருக்கீங்க. என்ன தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லவே இல்லையே அப்படின்னா, துர்க்கை அம்மனுக்கு ராகு கால நேரத்துல எலுமிச்சம்பழ தீபம் ஏற்ற வேண்டும். நீங்க வீட்டுல ஒரு புள்ளிகள் இல்லாம நல்லா அழுகாமல் முழுமையாக எல்லோ கலர்ல இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. அதை போய் இரண்டாக கட் பண்ணி அதுல அந்த சாரையெல்லாம் பிழிஞ்சிட்டு அதை திருப்பி போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதுல நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு துர்க்கை அம்மனுக்கு ராகு கால நேரத்துல இந்த எலும்புச்சம்பழத்துல தான் நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். இதை நீங்க கோவிலுக்கு போகாம வீட்டுல ஏத்தலாமா அப்படின்னு நிறைய தோழிகள் கேட்பீங்க.
கண்டிப்பா எலும்புச்சம்பள தீபம் அதெல்லாம் வீட்டுல ஏத்த மாட்டாங்க. ஒரு சிலர் ஏற்றக்கூடிய பழக்கமும் கிடையாது. இதை வந்து நீங்க கோவில்ல தான் நாம ஏற்ற வேண்டும். அதனால கட்டாயம் எல்லாருமே அந்த செவ்வாய்க்கிழமை அன்று ராகு கால நேரத்துல நீங்க துர்க்கை அம்மனுக்கு தீபம் போடுங்க. நிறைய பேர் வீடுகள்ல எப்பவுமே பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுல ஒரு பேட் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்குது, எங்களுக்கு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்க கூட செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனை நீங்க வழிபாடு செய்ய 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 உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடியது. அதனால கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கை அம்மனுக்கு இந்த எலும்புச்சம்பள தீபத்தை கட்டாயம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவும் ராகு கால நேரத்துல ஏற்றும் போது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் பலனை அது கொடுக்கும். கண்டிப்பா நம்பிக்கையோட செய்யுங்க. அதே மாதிரி எல்லா இந்த செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கவே கூடாது. செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடாத விஷயங்கள்ல மிக முக்கியமானது கடன் வாங்கவே கூடாதுங்க. நீங்க செவ்வாய்க்கிழமை அன்று கடனை திருப்பி கொடுக்கலாம். இப்போ ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா அதை செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வாய் ஓரையில கொடுப்பது ரொம்ப விசேஷம். அந்த கடன் வந்து உங்களுக்கு கூடிய விரைவிலேயே தீர்ந்து விடும். ஆனா செவ்வாய்க்கிழமை அன்று எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடன் பெருகி கொண்டே தான் இருக்குமே தவிர அந்த கடன் தீரவே தீராது. அதனால அதையும் நீங்க கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள்லையுமே நீங்க இந்த துவரம் பருப்பை வந்து உணவுல ஏதோ ஒரு வகையில நீங்க சேர்த்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாலும் அதுவும் துவரம் பருப்பு. அந்த துவரம் பருப்பை நீங்க உணவுல சேர்த்து கொள்ளும் பொழுது செவ்வாய் பகவானினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த செவ்வாய் பகவான், இந்த செவ்வாய் கிரகம் என்ன பண்ணும்? செவ்வாய் பகவான் செவ்வாய் கிரகம் மனோகாரகனை குறிக்கக்கூடியது. நம்மளை வந்து மனக்குழப்பத்திலேயே வச்சு இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமான்னு நிறைய விஷயங்களை யோசிச்சு அவங்க பெரிய மனக்குழப்பத்துல இருப்பாங்க. அவங்க எல்லாருமே இந்த செவ்வாய்க்கிழமை அன்று இந்த துவரம்பருப்பை வந்து உணவுல அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா மனக்குழப்பம் தெளியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனம் நல்ல ஒரு தெளிவான நிலையில இருக்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம ரொம்ப தெளிவா இருக்கும்போது, தீர்க்கமா இருக்கும் பொழுது நம்ம ஒரு நல்ல முடிவை எடுப்போம். அது ஒரு தொழில் சம்பந்தமா இருக்கலாம், இல்ல ஒரு ஒரு விஷயமாக இருக்கலாம். எந்த இதுல நம்ம முடிவெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள்ல இருக்கும்போது மனக்குழப்பம் இல்லாம நாம ரொம்ப தெளிவான நிலையில இருக்கும்போது மட்டும்தான் அது ஒரு நல்ல முடிவா நம்ம எடுப்போம். அந்த காரியமும் நம்மளுக்கு வெற்றியாக கூடும். அதனால கூடுமான வரைக்கும் செவ்வாய்க்கிழமையும் இந்த துவரம் பருப்பை உணவுல சேர்த்து கொள்வதற்கு நீங்க பழகிக்கோங்க. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சாம்பார் வைக்கணும் அப்படின்னு கிடையாது. சாம்பார்ல மட்டும்தான் துவரம் பருப்பை வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்ப நிறைய டிஷ் வந்துருச்சு. துவரம் பருப்பை வச்சு பல வகையான சமையலை வந்து எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா துவரம் பருப்பை ஏதோ ஒரு வகையில நீங்க உணவுல சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த காரியத்துல வெற்றி ஆகணும். நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து எடுத்திருப்போம். இப்போ ஒரு தொழில் செய்யலான்னு ஒருத்தங்க யோசிச்சிருப்பாங்க. ஒருத்தங்க வந்து இந்த இந்த மாதிரியான எனக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்கணும், இல்லை ஒரு நல்ல வீடு கட்டணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நிறைய அந்த மாதிரி விஷயங்களுக்காக முயற்சிகள் செஞ்சிட்டு இருப்பாங்க. அதுல நம்மளுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க ஒரு வேலைக்கு வந்து ரெசியூம் அனுப்புறீங்க அப்படின்னா நீங்க துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழ தீபம் ஏத்திட்டு அந்த கம்பெனிக்கு நீங்க ரெசியூம் அனுப்புங்க. நிச்சயம் நீங்க நினைக்கக்கூடிய வேலை வந்து கட்டாயம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த நிலம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க கூட செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்கு நீங்க தீபம் ஏற்றினாலும் சரி, துர்க்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சாலும் சரி, கூடிய விரைவிலேயே சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. கட்டாயம் செவ்வாய்க்கிழமையில பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான நாள். இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுறாதீங்க. ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுக்கு இந்த எலும்புச்சம்பழ தீபத்தை ஏத்துங்க. இதை வீடுகள்ல ஏற்றக்கூடாது, கோவில்கள்ல தான் போய் ஏற்றணும். அதை கட்டாயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.